Good afternoon friends, welcome to Vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, tnpsc கிட்டேருந்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. என்னென்னா, நமக்கு நேற்று ஈவினிங் வந்து TNPSCயோட குரூப் டூவோட இன்டர்வியூவில் ஃபேஸ் த்ரீக்கான ஃபைனல் ரிசல்ட் வந்து விட்டுருந்தாங்க. ஓகேங்களா? அதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, நமக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி கவுன்சிலிங் வைக்காமல் டைரெக்டாக வந்து அவங்க வில்லிங்னஸ் கேட்டுட்டு அங்கேயே, ஓகேங்களா, இன்டர்வியூ டைம்லேயே வந்து எந்த போஸ்ட்டுக்கு வில்லிங்னஸ்ன்னு கேட்டுட்டு டேரெக்டாக வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்து பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இன்னும் இன்னும் ரீச் ஆகலை. ஓகேங்களா? பட் வந்து டேரெக்டாக வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துடும். அண்ட் இன்னொரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இந்த இது ஓவராலாக பார்க்குறப்ப நமக்கு என்ன தெரியுதுன்னா, TNPSCயோட ப்ராசஸ் வந்து ஸ்பீடப் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நமக்கு ஓட்டியில் போஸ்ட் எடுத்தாங்க தெரியுமா? இப்போ லேபர் இன்ஸ்பெக்டர் இதெல்லாம் வந்து இன்றைக்கி அவங்களுக்கு ட்ரைனிங் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? மார்னிங்கில் தியரி ட்ரைனிங்கும் மதியம் வந்து இன்ஸ்பெக்ஷன் ட்ரைனிங் இதெல்லாம் இருக்குது. ஓகேங்களா? ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே நமக்கு தெரிஞ்ச நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இன்றைக்கி அசிஸ்டன்ட் லேபர் இன்ஸ்பெக்டரை இப்போ ஜாயின் பண்ணவங்களுக்கு ட்ரைனிங், ஓகேங்களா, இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ என்னென்னா ப்ராசஸ் ஸ்பீட் ஆகுது. நமக்கு இதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் டைமில் two thousand sixteen two thousand eighteen nineteen இருந்துச்சுல, அதுக்கெல்லாம் வந்து நமக்கு இந்த கவுன்சிலிங் இந்த ப்ராசஸ் இதெல்லாம் முடிஞ்சு ஒரு மூணு டு நாலு மாதமாச்சும் டைம் இருக்கும். ஓகேங்களா? பட் இப்போ வந்து அப்படி இல்லை, டக்கு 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 டக்குன்னு ப்ராசஸ் முடியுது. ஓகேங்களா? நமக்கு லேபர் டிபார்ட்மெண்ட்டில் நம்ம நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கிளியர் பண்ணி போயிருக்கிறதால நமக்கு இந்த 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 டீட்டெயில்ஸ் தான் தெரியுது. ஓகேங்களா? இன்னும் மற்ற மற்ற டிபார்ட்மெண்ட்டில் என்னென்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் கலெக்ட் பண்ணிவிட்டு அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போது அந்த இன்டர்வியூ இதில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்பிச்சு அவங்க ஜாயின் பண்ணி அவங்களுக்கு ட்ரைனிங்கே போடுறாங்கன்னா அப்போ ப்ராசஸ் வந்து எவ்வளோ ஸ்பீடப்பாக இருக்குன்னு பாருங்கள். முன்னாடி மாதிரிலாம் கிடையாது, இப்போ ப்ராசஸ் ஸ்பீட் ஆகிருக்கு. அதுவும் குறிப்பாக பார்க்குறப்போ இந்த புது செக்ரட்டரி வந்த அப்புறம் இந்த புது மெம்பர்ஸ்லாம் அப்பாயிண்ட் பண்ண அப்புறம் ரொம்ப ஒர்க் வந்து ரொம்ப எஃபிஷியண்ட்டாக நடக்குது, ஸ்பீடாக எல்லா ப்ராசஸும் நடக்குது. இது TNPSC குரூப் ஒன் குரூப் டூக்கு மட்டும் இல்லை, மற்ற எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே நடக்குது. ஓகேங்களா? எக்ஸாம் ப்ராசஸ்க்கான டெண்டர் விடுறதோ, ஓகேங்களா, எல்லா இதுக்குமே வந்து ப்ராசஸ் ஸ்பீடாக நடக்குது. அதில் என்னென்னா உங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல டைம், பொன்னான வாய்ப்புன்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு, ஓகேங்களா? ஏன்னா முன்னெல்லாம் வந்து இப்போ ஒரு எக்ஸாம்ஸு குரூப் ஃபோர் இந்த வருஷம் வந்துச்சுன்னா அடுத்த வருஷம் குரூப் டூ வரும், அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு குரூப் ஒன் வரும், அந்த மாதிரி வரும். பட் இப்போ இருக்க அந்த இந்த க்ரூஷியல் டைமில் பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் லக்கின்னா இப்போ இப்போ ப்ரிப்பேர் பண்ணுறவங்க அடுத்தடுத்து மூணு எக்ஸாம் இருக்குது. ஓகேங்களா? இந்த இந்த tnpsc இதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இது இல்லாமல் இன்னும் நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது. எஸ்ஐ எக்ஸாமோ எஸ்எஸ்சி எக்ஸாம் அந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் தனி. ஓகேங்களா? இப்போ இந்த TNPSCயில் தமிழ்நாட்டுக்குள்ளே வேலைக்கு போகணும்னு இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு மூணு மூணு சான்ஸ் அடுத்தடுத்து இருக்குது. இப்போ ஒன் டைம் நீங்கள் ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு உண்டு. ஒன்று இல்லைனாலும் ஒன்றுத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? சப்போஸ் குரூப் ஒன் இல்லைன்னா நமக்கு குரூப் டூ இருக்குது, இதில் தொண்ணூறு வேகன்சி. அப்போ குரூப் டூனா அரௌண்ட் ஒரு டூ தௌசண்ட் வேகன்சி கிட்ட வரும். அப்போ அது இருக்குது. ஓகேங்களா? அதுவும் மிஸ் ஆயிடுச்சுன்னா ஒரு ஒரு பத்தாயிரம் வேகன்சி கிட்ட குரூப் டூ இருக்க போது, இப்போ சி குரூப் ஃபோர் இருக்க போது அதில் ஈஸியாக உள்ளே போயிடலாம். ஓகேங்களா? அதனால் நல்லா கொஞ்சம் தெளிவாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம். நம்ம இப்போ தான் ஒரு நல்ல சான்ஸ் இருக்குது. அவங்க எக்ஸாம் ப்ராசஸ் பண்ணுறவங்களும் ஸ்பீடாக இருக்காங்க, எக்ஸாம்ஸும் நமக்கு அடுத்தடுத்து வர்றதுனால கொஞ்சம் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான அப்டேட், அந்த குரூப் டூவோட நான் ஓட்டியோட கவுன்சிலிங் அதை பற்றின அப்டேட் என்னென்னா, நமக்கு பேஸ் த்ரீ இந்த இன்டர்வியூவோட லிஸ்ட் எல்லாமே முடிஞ்சு போச்சு, எல்லா வேகன்சியும் ஃபில் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இப்போது நான் இன்டர்வியூ பொறுத்த வரலும் நமக்கு இந்த ஃப்ரைடேக்குள்ளே வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? இந்த ஃப்ரைடேக்குள்ளே நமக்கு ரேங்க் லிஸ்ட் பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. அண்ட் வந்து இன் நமக்கு கவுன்சிலிங் வந்து எப்போ ஆரம்பிக்கும்னா நமக்கு ஏப்ரல் டுவெண்ட்டி செகண்ட்லேருந்து ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அது எப்படியும் ஒரு ஒரு வாரம் டு பத்து நாள் போகும். ஏன்னா ஒரு ஆறாயிரம் வேகன்சின்றதால கொஞ்சம் டைம் ஆகும். ஓகேங்களா? ஏப்ரல் டுவெண்ட்டி செகண்ட்லேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நமக்கு ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி வந்து குரூப் ஒன்னோட கவுன்சிலிங் இருக்குது. ஓகேங்களா? அதனால் அதுக்கு முன்னாடிலாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. டுவெண்ட்டி செகண்ட் அண்ட் அதுக்கு அதுக்கப்புறம் வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. மோஸ்ட் ப்ராபப்ளி டுவெண்ட்டி செகண்ட் வர்றதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அதனால் நான் ஓடி நான் ஓடி லிஸ்ட்டில் இருக்க அந்த பதினஞ்சாயிரம் பேர்லேருந்து இப்போ ஆறாயிரம் பேர் எடுக்க போகிறாங்க. யாருக்கு யாருக்கு கிடைக்கும் யாருக்கு கிடைக்காது, அந்த கம்யூனிட்டி வைஸ் எந்த ரேங்க் வரலும் கிடைக்கும் கிடைக்காதுன்றதை நம்ம பின்னாடி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகேங்களா? ரேங்க் லிஸ்ட் வந்து உடனே பார்க்கலாம். இப்போ ஓவராலாக நம்ம சொல்லணும்னா இப்போ ஒரு பிசினா ஒரு நாலாயிரம் ஒரு நாலாயிரம் டு ஐயாயிரம் அந்த ரேஞ்சில் அந்த ரேஞ்சில் வச்சுக்கலாம். எம்பிசினா ஒரு நாலாயிரம் டு ஆறாயிரம் அந்த ரேங்க்கில் இருக்காங்க. ஓகேங்களா? அதில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பில் இருக்குது. வந்து பிஎஸ்டிஎம்னா அதுலேருந்து கொஞ்சம் தான் டிஃபர் ஆகும். ஓகேங்களா? சரி, அதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோலேயே பார்க்கலாம். இப்போதைக்கு இதுதான் வந்து உங்கள் ரிசல்ட் வருதோ வரலையோ, ஓகேங்களா? இது எப்படின்னு நீங்கள் வந்து நான் ஓட்டியில் தான் போக போகிறீங்க. அந்த நான் ஓட்டிக்கு வெயிட் பண்ணுறோம். ஓகேங்களா? நீங்கள் இன்னும் ஃபர்தராக டிலே பண்ணாமல் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? நமக்கு இப்போது இப்போலேருந்து பார்த்தா ஒரு ஹண்ட்ரட் டேஸில் குரூப் ஒன்று இருக்குது. ஓகேங்களா? அதுலேருந்து நமக்கு பார்த்தா மே மாதம் குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் சொல்கிறாங்கன்னா அப்போது ஆகஸ்ட் செப்டம்பரில் நமக்கு குரூப் டூவோட நோட்டிஃபிகேஷன்ஸும் வரும். நீங்கள் இது கிடைச்சாலும் ஓகே, கிடைக்கலனாலும் சரி, நீங்கள் எப்படினாலும் அதுக்கு எய்ம் பண்ண போகிறீங்க. ஃபர்தராக டிலே பண்ணாமல் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? இது ஒரு பெஸ்ட் எஃபர்ட்டாக நீங்கள் உங்களால் எவ்வளோ மேக்ஸிமைஸ்டு உங்களால் எஃபர்ட் போட்டு பண்ண முடியுமோ அதை இந்த வருஷம் பண்ணால் உங்களுக்கு கண்டிப்பான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஏன்னா எக்ஸாம் ப்ராசஸ்லேயே நமக்கு ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்குது இப்போது. ஓகேங்களா? அண்ட் வந்து எக்ஸாம் ப்ராசஸில் ஸ்பீடும் இருக்குது. நமக்கு முன்னாடிலாம் நமக்கு தெரியும் நிறைய இஷ்யூஸ் வரும். அண்ட் ரிசல்ட் வர்றதை பார்த்தாலே நமக்கு முன்னாடிலாம் ஒரு டவுட் வரும். ஓகேங்களா? ஒரு ஒரு பர்டிகுலர் இன்ஸ்டியூட்லேருந்து கிளியர் பண்ணுற மாதிரி இருப்பாங்க. இந்த ஃப்ரெஷர்ஸ் வந்து அப்படியே குரூப் ஒன்ல கிளியர் பண்ணுற மாதிரி இருப்பாங்க, அப்போ தான் வந்திருப்பாங்க. அந்த மாதிரிலாம் கிளியர் பண்ணுற மாதிரி நிறையா இருக்கும். பட் இந்த இந்த வருஷம் குரூப் ஒன் ரிசல்ட்லாம் எடுத்து நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள், எல்லாருமே வந்து வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு, ரொம்ப நாள் இந்த இதில் இருந்து எல்லாமே ரெண்டு இன்டர்வியூ மூணு இன்டர்வியூ அட்டன் பண்ணி நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டான கேண்டிடேட்ஸ் தான் வந்திருக்காங்க. அப்போ அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து டீப்பாக இது பண்ணியிருக்காங்க. பேப்பர் கரெக்ஷன்லேயும் சரி அவ்வளோ எஃபோர்ட் இது போட்டு பண்ணியிருக்காங்க. ஓகே, ஏனோ தானோன்னு பேப்பர் கரெக்ஷன் பண்ணலை. அந்த இன்டர்வியூ அந்த மாதிரி ப்ரொசீஜர்லேயும் சரி கரெக்டாக அனலைஸ் பண்ணி கரெக்டான பர்சன்ஸை எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அதுதான் இந்த ரிசல்ட் வந்து நமக்கு மீன் பண்ணுது. ஓகேங்களா? இன்னொரு இன்னொரு விஷயம் நம்ம சரி பண்ணோம்னா, வழக்கம் போல் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக இருக்காங்க, தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக இருக்காங்க. ஓகேங்களா? அது வந்து எக்ஸாமில் ப்ராசஸ் ஹோலிஸ்டிக்காக அந்த ப்ராசஸ்லேயே ஒரு குறை இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா ஒரு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டும் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய இது டிஃபர் ஆகும். ஓகேங்களா? ஏன்னா ஃபஸ்ட்டு ரீசன் வந்து அவைலபிலிட்டி ஆஃப் மெட்டீரியல்ஸ். இங்கிலீஷில் வந்து நமக்கு நிறைய சோர்சஸ் கிடைக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட் சோர்சஸோ, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமோ, சோர்சஸோ, கரண்ட் அஃபேர்ஸோ அது மாதிரி வந்து நிறைய நமக்கு இங்கிலீஷில் கிடைச்சிடும். ஓகேங்களா? சயின்ஸ்க்கு சயின்ஸ் அண்ட் டெக்கெல்லாம் வந்து இங்கிலீஷில் நிறைய மெட்டீரியல்ஸ் கிடைக்கும். யூபிஎஸ்சி மெட்டீரியல்ஸ் அது மாதிரி நிறைய மெட்டீரியல்ஸ் அவைலபிளாக இருக்கும், ரிசோர்ஸஸ் கிடைக்கும். அது ஒன்று லேக் ஆகிறாங்க. இன்னொன்று வந்து ஹேண்ட் ரைட்டிங் அண்ட் ப்ரெசன்டேஷனில் இங்கிலீஷில் அழகாக பண்ண முடியும். என்ன சொல்ல வரோன்றது ரெண்டு லைனில் அழகாக சொல்லிட்டு போயிடலாம். ஓகேங்களா? பட் தமிழில் அப்படி பண்ண முடியாது. தமிழில் வட்டெழுத்துன்றதால நம்ம இது பண்ணி பண்ணி எழுதணும். ஓகேங்களா? அண்ட் வந்து மெட்டீரியல்ஸ் டேட்டாஸ் கலெக்ட் பண்ணுறப்போ நம்ம ஒன்று ஒன்றுத்துக்கும் ட்ரான்ஸ்லேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் ஒன் ஆஃப் the reason. இதில் வந்து நமக்கு இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக வருது, தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து குறைவாக வருது. ஓகேங்களா? மற்றபடி வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதிகமாக மார்க் போடுறாங்க, தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மார்க் கம்மியாக போடுறாங்க. அந்த மாதிரி இஷ்யூ இல்லை, அந்த அந்த மாதிரி எந்த இதுவுமே கிடையாது. ஓகேங்களா? இப்போ என்ன என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் இந்த இந்த ஃபீல்டில் ஒரு டென் இயர்ஸாக இருக்கேன். ஓகேங்களா? அப்போ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இப்போ இருக்க மாதிரி எந்த மாதிரி எந்த மாதிரி இவ்வளோ ஸ்டாண்டர்டாக இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் ப்ராசஸோ இவ்வளோ ஸ்பீடாகவோ நடந்து நடந்தது நான் பார்த்ததே கிடையாது. ஓகேங்களா? இது வந்து எவ்வளோ நாள் இருக்குன்னு தெரியல. இந்த செக்ரட்டரி இருக்க வரலையும் இந்த மெம்பர்ஸ் இருக்க வரலையும் தான். ஓகேங்களா? இந்த மாதிரி நடக்கும். அந்த வாய்ப்பை நீங்கள் யூஸ் பண்ணி இப்போவே இந்த இந்த வருஷம் வர நோட்டிஃபிகேஷன் ஒன்று குரூப் ஒன்று டூ ஃபோரோ இதில் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிச்சுட்டு இந்த அட்டம்ப்ட்லேயே நீங்கள் வேலைக்கு போகிறதுக்கான என்ன அனைத்து முயற்சியும் பண்ணுங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம சும்மா இருக்கப்போ அவ்வளோ நேரம் உட்காந்து படிச்சுட்டோ அந்த மாதிரி இல்லை வேறு ஏதாச்சும் நடக்குதுன்னா அந்த டைமில் நம்ம எவ்வளோ எஃபர்ட் போட்டாலும் நமக்கு கிடைக்காது. பட் இந்த டைமில் நீங்கள் எஃபர்ட் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நீங்கள் போடுற இன்புட்டுக்கு கண்டிப்பாக ஒரு அவுட்புட் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் போஸ்டிங் வாங்குவீங்க. ஓகேங்களா? கொஞ்சம் டைம் வேஸ்ட் பண்ணாமல் மற்ற ஆக்டிவிட்டீஸ்லாம் கொஞ்சம் நாளைக்கு இந்த ஆறு மாதம் ஒத்தி வச்சுட்டு நீங்கள் ஃபுல் டைம் இந்த இதிலே படிங்க. ஓகே, எவ்வளோ நேரம் இதிலே இருக்க முடியுமோ இந்த ஃபீல்டில் இதிலே இருந்துகிட்டே இருங்க. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரேங்க் லிஸ்ட் மோஸ்ட்லி வந்துடும். ஓகேங்களா? இன்றைக்கி இல்லை நாளைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதிகபட்சம் இந்த ஃப்ரைடேக்குள்ளே வந்துடும். ஓகேங்களா? இந்த மாதம் எண்டுக்குள்ளேயே நம்ம கவுன்சிலிங் ஆரம்பிச்சிடும். அப்ராக்சிமேட் டேட்டா சொன்னோம்னா டுவெண்ட்டி செகண்ட் அந்த ரேஞ்சில் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? என்ன வந்தாலும் நமக்கு இப்போ இதோட நிற்க போகிறது கிடையாது. ஓகேங்களா? நான் ஓடி ரிசல்ட் வந்து நம்ம நான் ஓடி போஸ்ட்டில் போய் எடுத்தாலும் நம்ம அதோட நிற்க போகிறது கிடையாது. அடுத்த குரூப் ஒன்றுக்கும் ஃபர்தராக படிக்க தான் போகிறோம். ஓகே, அதனால் நீங்கள் அதை நினச்சி இது பண்ணிக்காதீங்க. தனியாக குரூப் க்ரியேட் பண்ணி வச்சுட்டு அதில் புலம்பிட்டு இருக்கிறதோ, இல்லை TNPSC ப்ளேம் பண்ணிட்டு இருக்கிறதோ, இல்லை மற்றவங்களை யாராவது ப்ளேம் பண்ணிட்டு இருக்கிறதோ இல்லை நமக்கு எந்த யூஸுமே கிடையாது. ஃபர்தராக நீங்கள் என்ன பண்ணணுன்றதை பார்த்துட்டு யோசிச்சுட்டு அதுக்கான இது பண்ணுங்கள். குரூப் ஒன்றுக்கான நோட்ஸ் எடுங்க. ஓகேங்களா? அது மாதிரி பாருங்க. சரிங்களா? சரி, okay friends, thank you. Keep preparing, all the best. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you. Result வந்தோடனே கண்டிப்பாக நம்ம ஒரு கட் ஆஃப் ப்ரொடக்ஷன் அது எல்லாமே டீட்டெயில்டாக பார்க்கலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.